வணக்கம் மக்களே, நம்ம லாஸ்ட் வீடியோவில் சப்கான்ஷியஸ் மைண்டை பற்றி பேசணும். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. கனவுகள்னால் என்ன, அப்புறம் அதோட மொழியை பற்றியெல்லாம் பேசியிருந்தோம். இப்போ ஒரு கேள்வி, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு தான் நம்ம நம்பிக்கைகள், நம்ம பழக்க வழக்கங்கள், ஏன் நம்ம விதியை கூட தீர்மானிக்குதுன்னா நீங்கள் நம்புவீங்களா? இன்னைக்கு Mind Voice Neramல சப்கான்ஷியஸ் மைண்டை நாம் எப்படி ரீப்ரோக்ராம் பண்ணுறது, உங்கள் விதியை நீங்களே எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி. நாம் பிறந்ததுலேருந்து நம்ம பார்த்தது, கேட்டது, உணர்ந்தது, அனுபவித்தது எல்லாத்தையும் அது சேமித்து வச்சுருக்கோம். நாம் நல்லவங்களா இல்லை கெட்டவங்களா, நம்மளால் முடியுமா இல்லை முடியாதா, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் தான் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் நம்ம இயல்பு வாழ்க்கையை நடத்துது. எக்ஸாம்பிளுக்கு, ஒருத்தருக்கு ஸ்டேஜ் ஏறி பேசுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா, அவர் சின்ன வயசில் ஸ்டேஜ் ஏறி பேசும்போது ஏதோ ஒரு சங்கடமான அனுபவம் நடந்திருக்கலாம். அந்த பயங்கிற ப்ரோக்ராம் அவரோட சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவாகி இருக்கும். அவர் வளர்ந்ததுக்கப்புறமும் அந்த ப்ரோக்ராம் அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில் திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான பிரச்சனைகள் வந்தால், இல்லை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டும் நாம் ஏன் தோத்துட்டே இருக்கோம் அப்படின்னு தோணுன்னா, அதுக்கு பெரும்பாலும் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிற ஒரு நெகட்டிவ் ப்ரோக்ராம் தான் காரணம். ஆனால் நல்ல விஷயம் என்னென்னா, இந்த ப்ரோக்ராமை நாம் மாற்ற. அப்போது இந்த சக்தி வாய்ந்த சப்கான்ஷியஸ் மைண்டை நாம் எப்படி ரீப்ரோக்ராம் பண்ணுறது? அதுக்கு சில வழிகள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். First, positive affirmation. அதாவது தினமும் காலையில் எழுந்ததும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பாசிட்டிவாக கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள். எக்ஸாம்பிளுக்கு, நான் ரொம்ப ஆரோ ஆரோக்கியமாக இருக்கேன், என்னால் முடியும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லுங்கள். இது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் விசித்திரமாக இருக்கலாம், ஆனால் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் இதை மெதுவாக அக்செப்ட் பண்ணிக்கும். ரெண்டாவது, கற்பனை செய்யுங்க. நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு படமாக உருவாக்குங்க. நீங்கள் நிறைய பணத்தோடு இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு கற்பனை பண்ணுங்கள். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு உண்மைக்கும் கற்பனைக்கும் பெரிய வித்தியாசம் தெரியாது. மூணாவது, நன்றியுணர்வோடு இருங்க. தினமும் உங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நன்றியுணர்வு உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்.
நாலாவது, தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி. மனசை அமைதிப்படுத்துறது மூலமாக சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை விதைக்க முடியும். அஞ்சாவது, பாசிட்டிவான என்விரான்மெண்ட். உங்களை சுற்றி பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கிறவங்க, அப்புறம் உங்களை என்கரேஜ் பண்ணுறவங்க, இவங்க மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெகட்டிவ் மைண்ட் செட் இருக்கிறவங்க, முடியாது, நடக்காது அப்படின்னு பேசுகிறவங்களெல்லாம் அடித்து பற்றி விட்ருங்க, பக்கத்துலேயே வச்சுக்காதீங்க. ஆறாவது, ரிப்பிட்டேஷன் அண்ட் ப்ராக்டிஸ். சப்கான்ஷியஸ் மைண்டை மாற்றுறதுக்கு பொறுமை தேவை. ஒரே நாளில் நடக்காது. நீங்கள் தினமும் இந்த பயிற்சிகளை திரும்ப திரும்ப செய்யும்போது தான் பழைய ப்ரோக்ராம் அழிஞ்சு புது ப்ரோக்ராம் பதிவாகும். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு விவசாய நிலம் மாதிரி. அதில் நல்ல விதைகளை போட்டால் நல்ல மரங்கள் வளரும், கெட்ட விதைகளை போட்டால் களைகள் தான் வளரும். நாம தான் என்ன விதை விதைக்கணும்னு முடிவு பண்ணணும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் விதியை நீங்களே எழுத முடியும். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுங்கிற சக்தி வாய்ந்த சூப்பர் கம்ப்யூட்டரை நீங்கள் தான் ரீப்ரோக்ராம் பண்ணணும். நெகட்டிவ் சிந்தை சிந்தனைகளை நீக்கிட்டு பாசிட்டிவ் சிந்தனைகளை நிரப்புங்க. உங்கள் இலக்குகளை, உங்கள் ஆசைகளை விதைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ண நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டில் பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Mind Voice Neram சேனலுக்கு Subscribe பண்ண மறந்துடாதீங்க. எல்லோரும் ஜாலியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர்.